ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். குடையும் செருப்பும் தராதே தாமோதரன் தன்னை உடையும் கடியன ஊன்று வெம்பரர்களுடை கடிய வெங்கானிடை காலடி நோவக் கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையைப் போக்கினேன் எல்லே பாவமே. குடையும் செருப்பும் தராதே தாமோதரன் தன்னை உடையும் கடியன ஊன்று வெம்பரர்களுடை கடிய வெங்கானிடை காலடி நோவ கன்றின் பின் குடியேன் என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. என் பிள்ளையை தாமோதரனை அப்படின்னு அர்த்தம் ஆரம்பிச்சுக்கோங்க. புரிஞ்சாது அர்த்தம்? என் பிள்ளையான தாமோதரனை குடையும் செருப்பும் தராதே. அர்த்தமாக குடை தரல, காலுக்கு காலணி தரல அவனை. நான் என்ன பண்ணேன்? கொடியேன் நான், கொடியவளாகிய நான். கடைசி வரியில் இருக்கிற முதல் வார்த்தை கொடியேன் நான், கொடியவளாகிய நான் என்ன பண்ணேன்? உடையும் கொடியேனாகிய நான் உடையும் கடியும் உடையும் கடியன ஊன்று வெம்பரர்களுடை. இந்த உடையும் என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, சூரிய வெப்பத்தினால் தானாகவே பிளந்து போனவர் கற்கள், கடியன ரொம்ப கொடுமையான கற்கள், ஊன்று ஊன்றுன்னு அர்த்தம் காலிலே உறுத்தக்கூடியவை. புரிஞ்சுதா? உடையும் வெப்பத்தினால் உடை, சூரிய வெப்பத்தினால் உடைந்த கற்கள், கடியனவான கற்கள், ஊன்று உறுத்துகின்ற கற்கள், இந்த இப்படியான தன்மையுடைய வெண்பரர்களுடை. வெம்மையான பரர்கள்னால் திருப்பி கல் தான். அந்த மாதிரி கூழாங்கல் மாதிரி, கூழாங்கல் கூட கிடையாது, கூழாங்கல்ல கூட கொஞ்சம் இதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், மேலே வழவழன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சூரிய வெப்பத்தினால் உடைந்தவைகளெல்லாம் கூர் கூர்மையாக இருக்கும். அந்த வெம்பரர்களுடைய, வெம்பனா இங்கே சூடான அந்த கற்களை உடைய கடிய வெங்கானிடை, கொடுமையான வெங்கானிடை, திருப்பி சூடான காட்டினிடை, காலடி நோவ கண்ணபிரானுடைய காலடிக்கள் நோவும்படியாக கன்றின் விண் போக்கினேன் எல்லே பாவமே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல என்ன சொல்கிறேன்? தாமோதரன் தன்னை என் பிள்ளையை அப்படின்னு அர்த்தம் பண்ண முதல்ல இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. குடையும் செருப்பும் தராதே ஆயிடுது. சூரிய வெப்பத்தினால் உடைந்த கடுமையான ஊ காலை உறுத்துகின்ற காலை கிழிக்கின்ற வெம்பரர்களுடை வெம்மையான கற்களை உடைய கடிய வெங்கானிடை கடுமையான சூடுடைய வெப்பம் மிகுந்த காட்டுக்குள்ளே காலடி நோவ அவனுடைய திருவடி வருந்தும்படியாக கன்றின் பின் போக்கினேன் எல்லை பாவமே. அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குடையும் செருப்பும் தராதே தாமோதரன் தன்னை உடையும் கடியன ஊன்று வெம்பரர்களுடை கடிய வெங்கானிடை காலடி நோவ கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.